ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கனசதுர கடி கணக்குகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ஓர் கனசதுர வடிவ நீர் தொட்டியானது அறுபத்தி நாலாயிரம் லிட்டர் நீர் கொள்ளும் எனில் அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்.
கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கனசதுர வடிவ தொட்டியினுடைய கொள்ளளவு வந்து கொடுத்துட்டாங்க. அது எதில் கொடுத்துருக்காங்க? லிட்டரில் கொடுத்துருக்காங்க. தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை வந்து மீட்டரில் கேட்குறாங்க. அப்போ லிட்டரில் கொடுத்துட்டு கொள்ளளவு லிட்டரில் கொடுத்துட்டு மீட்டரில் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லிட்டரில் வந்து அறுபத்தி நாலாயிரங்கிறது லிட்டரில் இருக்கா, அது ஃபஸ்ட்டு வந்து மீட்டருக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு தான் அப்புறம் வந்து நம்ம பக்கத்தின் நீளத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ இதை வந்து க லிட்டரை வந்து மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணணும்னா அதை ஆயிரத்தால் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணிங்கன்னா இப்போ இந்த மூணு ஜீரோவுக்கும் மூணு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ அறுபத்தி நாலு. இப்போது நம்ம கனசதுரத்தினுடைய கன அளவு அதுக்கான ஃபார்முலா வந்து A cube A cube is equal to அறுபத்தி நாலு. இப்போ இதுக்கு வந்து கன அளவு கண்டுபிடிச்சிட்டோம், கன மூலம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா பக்கத்தினுடைய இது தெரிஞ்சிடும். இப்போ A is equal to sixty four கனமூலம். அப்போ ஃபோர் கியூப் வந்து உங்களுக்கு அறுபத்தி நாலு வரும். அப்போ ஏ பக்கத்தின் நீளம் வந்து four metre. Four cube is equal to அறுபத்தி நாலு.
அடுத்து ஃபோர் சென்டிமீட்டர் பக்க அளவுடைய ஒரே மாதிரியான மூன்று கனச்சதுரங்கள் ஒன்றோடொன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது கிடைக்கும் புதிய கனச்செவ்வகத்தின் மொத்த பரப்பு காண்க.
இப்படி ஒரு கனசதுரம் இருக்குது. அடுத்தது பக்கத்திலேயே இப்படி ஒரு கனசதுரம், இப்படி ஒரு கனசதுரம், மூணு இது இருக்குது. அப்போ அதனுடைய பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர். அப்போ இதுக்கு ஒரு ஃபோர், இது ஃபோர், இது ஃபோர். அப்போ இதுக்கு லென்த்து என்ன வரும் அப்படின்னா டுவெல் சென்டிமீட்டர் வரும். பிரெத்லேயும் ஹைட்லேயும் வந்து டிஃப்ரெண்ட் வராது, அது ஃபோர் தான் வரும், ஹைட்டும் ஃபோர் தான் வரும். இது டுவெல் வந்து ஃபோர் எயிட் டுவெல். ஓகேவா? இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டுவெல் ஃபோர் ஃபோர் இது மூணையும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த டுவெல்லையும் ஃபோரையும் பெருக்குங்க. பெருக்குனா ஃபார்ட்டி எயிட். அடுத்து இந்த ஃபோரையும் ஃபோரையும் பெருக்குங்க, பெருக்குனா சிக்ஸ்டீன். அடுத்து இந்த டுவெல்லையும் இந்த ஃபோரையும் பெருக்கணும்னா ஃபார்ட்டி எயிட். இதை மூணையும் கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நூற்றி பன்னெண்டு கிடைக்கும். இப்போ இந்த நூற்றி பன்னெண்டை ரெண்டால் பெருக்குனீங்கன்னா ஏ ரெண்டு நாலு ஈரோ ரெண்டு ஈரோ ஒன்று இரநூத்தி இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர்.
அடுத்து ஒரு கனசதுரத்தின் கன அளவுக்கும் அதன் உள்ளே மிகச் சரியாக பொருந்துகிற கோளத்தின் கன அளவுக்கும் இடையே உள்ள விகிதம் யாது?
கனசதுரத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா ஏ கியூப், கோளத்தின் கன அளவுக்கான formula four by three pi r cube. இந்த கனசதுரத்தின் கன அளவு ஏ கியூப்பை எப்படி எழுதலாம்னா டூ ஆர் ஹோல் கியூப்னு எழுதலாம். இப்போ இதனுடைய விகிதம் கேட்டிருக்காங்க, அதனால வந்து two r whole cube by four by three pi r cube. இப்போ இந்த ஆர் கியூப்புக்கும் இந்த ஆர் கியூப்புக்கும் கேன்சல் ஆயிரும். மீதி இதில் என்ன இருக்குது? டூ வந்து மூணு டைம் இருக்கும். டூ கியூப் இருக்குல்லையா, அப்போ மூணு டைம். இந்த த்ரீ வந்து மேலே போயிடும், த்ரீ பை ஃபோர் பை இது இருக்கும். இப்போது இந்த ஃபோருக்கும் இந்த ரெண்டு டூக்கும் கேன்சல் ஆயிரும். மீதி இங்கே என்ன இருக்குது? சிக்ஸ் இருக்குது. அப்போ சிக்ஸ் பை பை. இப்போ என்ன answer? Six is to by. இதுதான் வந்து ஆன்சர். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.